Kumbam. இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு குரு தான் பிடிக்கணும். ஏன்னா தனகாரகன் குரு தான். அப்போது இந்த மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய பிரச்சனை என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனம் மூலமாக பிரச்சனை வரும், தொழில் மூலமாக பிரச்சனைகள் வரும், விரோதிகள் மறைமுகமான விரோதிகள் மூலமாக பிரச்சனை வரும். அப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் ஆட்சியிலேயோ அல்லது உச்ச நிலையிலேயோ அது மாதிரி சுப பார்வையில் சுப காரகத்துவத்திலேயோ அமைய வாய்ப்பினை இருந்தால் நீங்கள் முழுக்க முழுக்க பிடிக்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா குபேர லட்சுமி பிடிப்பது நல்லது. இப்போது குரு எனக்கு வந்து சரியில்லாமல் இருக்கிறார், அப்போ நான் அவர் யாரை நான் பிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் வழிபட்ட சிவாலயத்துக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான யோகங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மீன ராசிக்காரங்க பிடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமான கிரகம் எது அப்படின்னா சூரிய பகவான் தான். அப்போ உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கு சூரிய பகவான் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பில் இருந்தாருன்னா நீங்கள் அதிகமாக பிடிக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா சிவாலயம் சொல்லக்கூடிய சிவனை வழிபட்ட ஸ்தலத்துக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, உங்கள் யோகம் உண்டாகும். இதுவே சூரியன் உங்களுக்கு பலவீனத்தில் இருக்கிறார், அக்கறை வந்து சுப பார்வை இல்லாமல் அசுப பார்வையில் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தை பிடிச்சால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு பாக்கியத்தை தக்க வச்சு கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. அதே முறைப்படி சூரியனுடைய அச்சரம் சொல்லக்கூடிய ஏந்திரம், மந்திரம், அது மட்டும் இல்லாமல் தாந்திரிக பொருள்கள் மூலமாக உங்களுக்கு எல்லாமே சகலமான பிரச்சனையும் தீர்த்த முடியுமானா நிச்சயம் தீர்க்க முடியும்.